மாப்பிள்ளை சம்பா கைக்குத்தல் அரிசி கடையிலேருந்து பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். இதுலேருந்து அரிசி எடுத்து தான் சாதம் பண்ண போகிறேன். மாப்பிள்ளை சம்பா கைக்குத்தல் அரிசி இதுதான். இது ஒரு கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டால் நமக்கு சுகர் கண்ட்ரோலுக்கும் யூஸ் ஆகும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு கால் டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் குக்கரில் வச்சு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது ஊறினா ஒன் ஹவர் ஊற வச்சா தான் அந்த அரிசி வந்து ச ரைஸ் ஆகும். ரைஸாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்திருக்கும். அரிசி ஒரு ஒரு மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ பாருங்கள், அரிசி கொஞ்சம் நல்லா மலர்ந்து போயிருக்கு. இப்போ இது வந்து நம்ம கால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இந்த டம்ளரில் தான் எடுத்தேன். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் ஊற்றுறேன். இப்போ கால் டம்ளருக்கு கால் டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அரிசி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சதேன் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதை குக்கரில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வாழைத்தண்டை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அரிசி மேலே வச்சு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சுட்டு வாழைத்தண்டையும் அது மேலே வச்சுட்டேன். அதுக்கு மேலே நான் கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு அரை தக்காளி, ஒரு நாலு பூண்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா வேக வச்சு எடுத்துக்கலாங்கிறதுனால நான் வந்து வாழைத்தண்டையும் துவரம்பருப்பையும் மேலே போட்டிருக்கேன். இது வந்து சாம்பார் பண்ணுறதுக்காக துவரம்பருப்பு போட்டிருக்கேன். குக்கரில் வேக வச்ச வாழைத்தண்டை எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தேங்காய், மிளகா, வத்த மிளகா, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி அதையும் இது மேலே போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கருவேப்பிலையும் இருந்தால் அதையும் போட்டு தாளிச்சிட்டு, இதையும் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பரட்டி எடுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இதையும் போட்டலாம். வாழைத்தண்டையும் உப்பு போட்டிருக்கேன். நல்லா பரட்டி விடலாம்.
நல்லா பிரட்டி விட்டாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய், கேரட்டு, வெங்காயம் போட்ட சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசி நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதை ஒரு மூடி வச்சு நம்ம கவிழ்த்தி வச்சு நிறுத்திடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சாச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த அரிசி உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சுகருக்கும் கண்ட்ரோல் பண்ணும். இது அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்திக்கிட்டால் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு வேக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஈஸியான மெத்தடு. தண்ணி அதிகமான தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.